ஒரு இளைஞர் கவுன்சிலிங் வந்திருந்தார். அவருடைய தோற்றம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. அவர் வந்து ஆரம்பிச்சார், சார் நான் எதுக்குமே லாய்க்கு இல்லாதவன். இதை நான் சொல்லலை சார், நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்கள் அப்பா சொல்லிட்டே இருப்பார், நீ எதுக்குமே லாய்க்கு இல்லடா. அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, என்னோட சுற்றி இருக்குன்னு சொல்லுவாங்க. இது கேட்டு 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 நான் எதுக்கு லாய்க்கு இல்லை அப்படிங்கிற எண்ணம் எனக்கு ரொம்ப ஆழமாயிடுச்சு சார். என்னால் படிக்க முடியல. ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு நான் வேலை தேடி போனேன். அங்கேயும் நிறைய அவமானங்கள். இப்போ நானாக ஒரு முடிவு எடுத்து ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கலான்னு ஒரு பழைய இரும்புகள் வாங்கி விற்க அந்த மாதிரி சொந்த தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறேன் சார். இப்பவுமே என்னை கேலி பண்ணுறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்கிறாரு. அவருக்கு தேவையான கவுன்சிலிங் கொடுத்து திரும்பி வர சொல்லி அனுப்பி வச்சோம். இதே மாதிரி நம்மள நிறைய பேர் இருக்கிறோம் நம்மளோட சொசைட்டியில். அவரோட தோற்றத்தை வச்சோ இல்லை அவருடைய வேற ஏதாவது பிஹேவியர் வச்சோ நம்ம கேலி பண்ணுறோம், உன்னால் எதுவுமே முடியாது. சர்வசாதாரணமாக அந்த வார்த்தையை நம்ம மற்றவங்க நோக்கி சொல்லிடுறோம். அதனால மற்றவங்க இவ்வளோ பாதிப்புக்குள்ளாகிறாங்கிற விஷயத்தை நம்ம நிறைய பேர் மறந்து போயிருக்கோம். முயற்சி பண்ணும்போது இந்த உலகம் நம்மளை கேலி பண்ணத்தான் செய்யும். நம்மளே நல்லா இருக்க முயற்சி பண்ணாலும் இந்த உலகம் கேலி பண்ண தான் செய்யும். அப்போ உருவத்தை ஒரு மாதிரி இருந்தாருன்னா அவர் நீங்கள் ஆதரிக்க முடியாட்டாலும் அட்லீஸ்ட் அவர் விமர்சனம் பண்ணாம இருங்க. லதா மங்கேஷ்கர் இவ்வளோ பெரிய பாடகி அந்த அம்மா, அவங்க மாமா பாடல் துறைக்குள்ள நுழையும் போது ஒருத்தர் கேட்டாராம், எலி குரல் மாதிரி இருக்கு உன்னோட குரல், நீ எல்லாம் பாடம் வந்துட்டியம்மா அப்படின்னு கேட்டாராம். இன்னைக்கு உலகத்திலே அதிகமாக பாட்டு படிச்சது லதா மங்கேஷ்கர் தான். இவ்வளோ ஏன் ஆப்ரஹாம் லிங்கன் அவரை விடவா ஒருத்தர் கேலிக்கு ஆளாக இருக்க முடியும்? அவருடைய சாதனைகள் எவ்வளவு இதை நினச்சி பார்த்தாலே நம்ம போதும். ஸோ மற்றவங்களை முடிந்த வரைக்கும் நீங்கள் ஊக்கப்படுத்துங்க. முடியலையா கேலி பண்ணாம தான் இருங்க. அது மற்றவங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய ஒரு வார்த்தை மற்றவங்களுடைய வாழ்க்கையை பெரிய காயத்தை கொடுத்துரும். அதை மறந்துடாங்க.